Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமான கிரக பயிற்சிகள் எல்லாமே இருக்குது. திருக்கணித பிரகாரம் வந்து சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுலேயுமே இருக்குது, அப்புறம் குரு பயிற்சி இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து கிரக பயிற்சிகள் வரும்போது பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்துடுது. ஒரு கிரகம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும், ஒரு கிரகம் வந்து ஒரு ஒரு மாதிரியான மத்தியம பலன்களை கொடுக்கும். இது எல்லாமே எனக்கு எப்படி இருக்குது, என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எல்லா நேயர்கள்ட்டையுமே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நாம் ஆறு ராசிகளுக்கான வீடியோக்களுக்கு உண்டான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் துலாம், விருச்சிகம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பலன்களை சொல்கிறதுக்காக நம்மோட பாரதி ஸ்ரீதர் மேம் இருக்கிறாங்க, ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் சார் இருக்காங்க. மேம், நீங்களே தொடங்குங்க. துலாம் ராசி அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்?
இப்போ துலாம் ராசி சொல்கிறதுக்கு முன்னாடி ஜென்ரலி ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து இப்போ சூரியனில் இருக்கிறது அதனுடைய பகை வீடு.
ம்
ஸோ நம்ம எல்லாமே கேது வந்து பாசிட்டிவாக பண்ணும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஃபார் ஆல் டுவெல் ராசிஸ் நான் சொல்கிறது.
ம்
கேது சூரியன் வீட்டில் இருந்தாலும் சரி, சந்திரன் வீட்டில் இருந்தாலும், இது ரெண்டும் தான் அவங்களுக்கு பகை வீடு அப்படிங்கிறது.
ஆமாம். ஆ
ஸோ அதையும் நம்ம கருத்தில் வச்சுக்கணும். சிம்ம ராசிக்கு அதனுடைய தாக்கங்கள் அதிகம் இருக்கும்.
ம்
இப்போ நம்ம கன்னிக்கு சொல்லும்போது அது பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போதும் அவர்களுக்கும் அதனுடைய தாக்கம் அதிகம்தான் இருக்கும்.
ம் தாக்கம் இருக்கும். ம்
இப்போ துலாத்துக்கு சொல்கிறச்சு அவளுக்கு அது லாபத்தில் வருது.
ம்
கேது இவ்வளோ நாள் பன்னெண்டில் இருந்தார். பட் பன்னெண்டில் அது கன்னியில் கேந்திரத்தில் இருந்ததுக்கும் இவர் ப இவர் பகை வீடான சூரியன் வீட்டில் கேது பகவான் லாபத்தில் இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் பண்ணாது.
ஆமாம் ஆமாம். ம் ம் வித்தியாசம் இருக்கு. ஓ ஓ ஓ சரி.
இப்போ லாபத்துக்கு வந்துருச்சு, எனக்கு ரொம்ப நல்ல பீரியடு அப்படிங்கிற மாதிரியும் இவ எடுத்துக்க முடியாது.
ம் ம்
அண்டு துளாராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஐந்து அப்படிங்கிறதும் இவங்க என்ன மாதிரியான புண்ணிய பலன்கள் சேர்த்து வச்சுருக்காங்களோ அதுக்கான பலன்களை அது வந்து கொடுக்கும்.
ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து அஞ்சு அப்படிங்கும்போது இவங்களுடைய குழந்தைகள், ஸோ திருமண விஷயங்கள்.
ம்
இப்போ இது கேது லாபத்தில் இருக்காருன்னா பிள்ளைகளுக்கான திருமண விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்.
ம்
ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தன வருவாய் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அண்ட் மோரோவர் குரு பாக்கியத்துக்கு போகிறார்.
ம்
அதனால் இவங்களுக்கு திருமண விஷயங்கள், குழந்தை பேர், இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து இந்த தடவை ஃபெயிலியர் ஆகாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது.
ஓகே
அண்ட் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ராகு கேது எப்படி இருக்கார் அப்படிங்கிறதும், இது வரைக்கும் அப்பா அம்மாலாம் பிரிஞ்சிருக்காங்க.
ஓகே.
இந்த எட்டாம் இடத்துல இருந்த கே குரு பகவான் என்ன மாதிரியான கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தாரோ பாக்கியத்துக்கு போகும்போது அவர் நல்லது கொடுக்குறார். ஸோ இவங்களுடைய பூர்வ புண்ணியம் ப்ளஸ் இவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது பிளேஸ்மெண்ட் எல்லாம் வச்சு இவ துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பீரியடை அது கொடுக்கும்.
ஓகே.
ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேண்டாம் உங்களுக்கு.
ஓ.
ஏன்னா இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறவர் கடன் வாங்கவும் செய்ய விடுவார்.
ஓ.
அது நமக்கு சம்டைம்ஸ் மிஸ்ஃபயராகவும் ஆகலாம். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது.
ஆகா.
எனக்கு லாபத்தில் கேது வந்துட்டார், அதனால் எனக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை, துலாத்துக்கு குரு ஒம்பதில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இவங்க கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
ம். நல்லது.
எந்த ஒரு விஷயத்தையுமே ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக பண்ண வேண்டாம்.
ஓகே, ஓகே.
கொஞ்சம் அவங்க மீடியமாக தன்னுடைய ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு, நான் கேது பகை வீட்டில் இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு லாபத்தில் வந்து கொடுக்க மாட்டேன்.
ம். கொடுக்க மாட்டார். Okay, okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள். துலாம் வந்து சனி பகவான் உச்சமடைகிற வீடு, சுக்கிரனோட வீடு, அப்படி இப்படி எல்லாம் சொன்னாலும் இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்வாங்க அவங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக இன்னும் இன்னும் டீட்டெயிலாக போய் பார்க்கணும்.
ம்.
எப்படின்னா லாபங்கள் சின்ன சின்னதாக வரும்.
ம்.
எல்லாத்தையும் ஒன்று உறவு சேர்க்கணும். விட்டு விட்டாக வர லாபங்களை உறவு சேர்க்கக்கூடிய அமைப்பு.
ம். ம். ம்.
ஈவன் என்னதான் பகை வீடாக இருந்தாலும் கேது வந்து பகையை தீர்க்க மாட்டார், உங்களை உணர தான் வைப்பார். உணர்றதுல துலாம் ராசி பெரிய கில்லாடி. ஆல்ரெடி கன்னியை விட பயங்கர அனுபவம் இப்போ துலாத்துக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா பன்னெண்டுல இருந்த கேதுவையும் அவங்க பார்த்துட்டாங்க, அடுத்து பதினொன்றுக்கு போகிற கேதுவையும் அவங்க பார்க்க போகிறாங்க. அடுத்து இந்த ஐந்தாம் இடத்துல ராகு. இதை எப்படி பார்க்கணும்னா ஜோதிடத்துல ஒரு வாக்கு உண்டு, ஐந்தாம் அதிபதி சுபர்பாவராயின் மிஞ்சும் பலன் செய்வர். இந்த ராகு கேதுக்களுக்கு என்ன தன்மைன்னா, எந்த ராசியில போய் அவங்க உட்கார்றாங்களோ, எந்த வீட்டில் போய் உட்கார்றாங்களோ அதையே தன்னுடைய சொந்த வீடா ஆதிக்க வீடா மாத்திடுவாங்க. அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம். இப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்ப ஐந்தாம் அதிபதி சுபர் பாவர், அது பாவமா இருக்கட்டும் சுபரா இருக்கணும், மிஞ்சும் பலன் யாருக்கு செய்யும்? துலாத்துக்கு செய்திடும். சனி ஆறாம் இடத்துல பாரப்பா பகலனும் ஆறில் நிற்க காதலாறாம் இடத்தில், ஆறாம் இடத்துல மிகப்பெரிய ராஜயோகம். இப்போ நான் துலாத்தை பார்க்கறது வந்து ஒரு ஒரு ப்ராமிசிங் ஃபியூச்சராக இந்த டயத்தில் பார்க்கலாம். பழைய கடன்கள் அடைக்கிறது, அடகுல இருந்த நகைகளை மீட்கக்கூடிய அமைப்பு உறுதியாக வரும். அந்த கடனுக்கான தவணையை பாதி பாதி கிணறா தாண்ட வேண்டிய தருணங்கள். சார் வட்டிக்கு உங்கள்கிட்ட வாங்கியிருந்தேன், பாதி பணம் வச்சுக்கோங்க, இந்தாங்க வரவு வைங்க, மீதி பணத்தை அடுத்த மாதம் வரவு. ஏன்னா இங்கே வர லாபம், இந்த கேது கொடுக்குற லாபம் விட்டு விட்டா இருக்கும். செவ்வாயை போல கேது செய்யுங்கிறது பலன். விற்காத நிலம் கூட இந்த நேரத்தில் விற்கும், பாதி பணம் தான் ஃபஸ்ட்டு கொடுப்பான்.
ம். ம்.
அதை முழுசாக நம்பிடக்கூடாது. மீதி பணமும் வந்ததுக்கு அப்புறமா அடுத்த கமிட்மெண்ட்டை சொல்லணும். இந்த ஒரு புத்திசாலித்தனம் துலாம் ராசி நேயர்களுக்கு இருந்துருச்சுன்னா காரியம் சாதிக்கிறதுல பெரிய கில்லாடித்தனம்ங்கிறது அவங்களுக்கு வந்துடும். அரசு வேலை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு ராகு அதை கொடுத்துடுவார். ஐந்தாம் அதிபதி இல்லையா?
ம்.
அப்போ அதே மாதிரி திருமண வைபவங்கள், வாகன யோகம், திடீர்னு பிளானே இருக்காது. கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ வரம் கொடுக்கறதுலையும் அவ்வளோ கில்லாடி. திக்குமுக்காடுற அளவுக்கு வரனை துலாம் ராசி நேயர்களுக்கு கொடுத்துரும். ஒன்றே ஒன்று, பிள்ளைகள் விதத்தில் கோபதாபம் கூடாது. குழந்தைய போட்டு படி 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 படின்னு படுத்தக்கூடாது. அந்த குழந்தையினுடைய தசா புத்தி கிரக அமைப்பு நட்சத்திரம் இதை பொறுத்து தான் அவனுடைய படிப்பு அமையும். அவரவனுடைய கர்மா, அவனவனுடைய ஹெரிடிட்டி, அவனவன் முற்பிறவியில் வந்த புண்ணியம், சேர்த்த புண்ணியம், இதை பொறுத்து தான் அவனுடைய படிப்புங்கிறது அமையும். இதை தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை என்கரேஜ் பண்ணி தட்டி கொடுத்தால், சும்மா ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கான், விளையாடிக்கிட்டே இருக்கான், அவன் எங்கே போவான்? அதுக்கப்புறம் இருந்த கிரவுண்டை பூரா எல்லாம் பிளாட்டு போட்டுட்டாங்க.
ம்.
மீதி இருக்கிற இடத்துல எங்கே போய் விளையாடுறது? இருக்கிற இடத்துக்குள்ளே தான் விளையாடுற மாதிரி அந்த குழந்தைகளோட வாழ்க்கை இருக்குது. அந்த குழந்தைகள்கிட்ட நிறைய நேரம் செலவு பண்ணுறதும், அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு தோழன் தோழியாக பக்கத்தில் உட்கார்ந்து, அதெல்லாம் இல்லைப்பா நீ நல்லா வந்துடுவ, கண்டிப்பாக நேரம் காலம் மாறும் பொழுது அந்த குழந்தையோட படிப்போ வாழ்க்கை தரமோ கண்டிப்பாக மாறும்.
ம். கண்டிப்பா மாறும். Okay, okay, okay. Madam, துளாராசிக்கு எல்லாருமே நற்பலன்கள் தான் பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா பயிற்சிகளுமே நல்லா இருக்கு. இன்னும் அந்த பலன்களை எல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம் அவங்க?
சங்கரன் கோவில் ஆடி மாதத்தில் ஆடி தபஸ் நடக்கிறது இல்லையா?
ஓ! ம். ம்.
அப்போ சங்கரன் கோயில் போய் அங்கே சங்கர நாராயணரை பார்க்கறது, அங்கே இருக்கக்கூடிய புத்து, அங்கே போனவங்களுக்கு த பார்த்துருப்பாங்க, அந்த புத்துனுடைய மண் வந்து ரொம்ப விசேஷமானது.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஸோ சங்கரன் கோவில் கண்டிப்பாக இவங்க போகலாம்.
ம்.
இது குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லது, சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுக்கும் நல்லது.
ம். நல்லது.
அதனால் சங்கரன் கோயில் போய் அங்கே சங்கர நாராயண வழிபாடு செய்யலாம்.
வழிபாடு
நாகர்கோயில் போய் நாகராஜ சுவாமியும் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Okay, okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்ரீரங்கத்தில் பெரிய கருடன் சன்னதி,
ஆ.
இந்த ரா ராகுக்கான தோஷத்தும் நல்லா இருக்கும், கேதுவுக்கான தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும்.
ம். சரியா இருக்கும். Okay, okay. அடுத்ததாக இருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. கார்த்திகேயன் சார், நீங்களே ஆரம்பிங்க.
ம்
இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்? குறிப்பாக வந்து அவங்களோட வேலையெல்லாம் என்ன மாதிரி இருக்கும்? வேலையில் வந்து மாற்றங்களை எதிர்பார்க்கலாமா? ரிஸ்க் எடுக்கலாமா?
ஒன்றே ஒன்று, I think பண்ணுறதை ஃபஸ்ட்டு விட்டுறணும்.
விருச்சிக ராசியா?
நான் யோசிக்கிறேன், நானாக பிளான் போடுறேன், நானாக ஐடியா பண்ணுறேன்.
ம்.
இப்போ ஒரு வீடு கட்டணுன்னா நம்ம இன்ஜினியர்கிட்ட போய் கேட்போம், ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா ஜோசியர்கிட்ட கேட்போம், ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நானே இன்ஜினியர், நானே ஆடிட்டர், நானே ஜோசியர், நான் ஏன் வந்து அவங்கக்கிட்ட கேட்கணும்? இந்த திங்கிங்லாம் அவங்களுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி இந்த உலகத்தில் இப்படி தான் வாழ முடியும்னு சில ரகசியங்கள் ஜோதிடத்தில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து விருச்சிகராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு தொழில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நடக்கும், இது வந்து கவுன்சிலிங் மாதிரி போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் தெய்வ வழிபாடுகள், ஆராதனைகள் இவங்களா கும்பிடக்கூடாது, இவங்களா எதையும் சூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு அண்ணன் தான் குரு, எனக்கு இவர் தான் குரு, எனக்கு இந்த ஜோசியர் தான் குரு, யாரா வேணா இருக்கட்டும், let him be any guru. அந்த குருவோட வழிகாட்டுதலை வந்து விருச்சிகராசி நேயர்கள் எடுத்துட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவாங்க. கடல் கடந்த பிரயாணம் சாத்தியப்பட வேண்டிய அமைப்பு இந்த நேரத்தில் உண்டு.
ஈவன் அட்லீஸ்ட் ஒரு குரூப் டூர்லையாவது போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு கேது கொடுத்துருவார்.
ஓகே.
வெளிநாட்டு அரசாங்க யோகம், எது இந்திய திருநாட்டு அரசாங்கம் இல்லை, வெளிநாட்டு அரசாங்க யோகம்.
வெளிநாடு. ம். ம்.
இவர்களுடைய கர்மா நல்லா இருக்கும் பட்சத்தில் நெத்தியில் அடித்த மாதிரி கிடைக்கும். கர்மா நல்லா இல்லாட்டி கூட கிடைக்கும், ஒரு தட்டு தடுமாற்றத்துடனே இருக்கும், ஒரு ஷேக்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தாய் தாய்வழி உறவுகள், இப்போ எப்படி நான் மிதுனத்துக்கு சொன்னனோ அப்பா சித்தப்பா பெரியப்பான்னு, இந்த விருச்சிக ராசி அம்மா பெரியம்மா சித்தி இந்த உறவுகள்கிட்ட மிகுந்த கவனத்துடன் இருக்கணும். அவங்களோட உடல் நலத்தில் ரொம்ப ஆரோக்கியம் எடுத்துக்கணும். அதுவும் எஸ்பெஷலாக இடுப்புக்கு கீழே மூட்டு வலி இருக்குது, எனக்கு நீ ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு கால் ப்ராப்ளம் இருக்குன்னு உங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க, இது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அந்த ஈரமான வெட்டான பாத்ரூம்லாம் நடக்க விடக்கூடாது. காசு செலவு பண்ணி ஒரு மேட்டாவது வாங்கி விரிச்சு விட்டுறணும். அட காசு போனால் போயிட்டு போகுதுப்பா, அம்மா நல்லா இரு. அவங்க சுகசௌரியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை நம்ம உண்மையிலேயே பூர்த்தி செய்யணும். இதுதான் உண்மையான பரிகாரம். அம்மா கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்கணும். நம்மளா வாங்கிட்டு வந்து இதை வாங்கு அதை வாங்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. புது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வாங்குங்க, சுலப தவணையில் வாங்குங்க, ஆனால் இதெல்லாம் எதில் வேணாலும் வாங்கட்டும், அது அவர்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் புது எலக்ட்ரானிக்ஸ் பொருளை திடீர்னு முடிவெடுத்து வாங்கக்கூடிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு ராகுவும் கொடுத்துரும், கேதுவும் கொடுத்துரும்.
ஓ! Very good, very good. Super. Madam, விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? குறிப்பா விருச்சிக ராசியைச் சேர்ந்த பெண்கள் திருமணங்கள் அ எதிர்பார்க்கலாமா? எப்படி இருக்கு அவங்களுக்கு?
கண்டிப்பாக.
ம்.
அதாவது குரு ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
குரு எட்டாம் இடத்திற்கு போனதுக்கு பிறகு இந்த நாலுல ராகு பத்தில் கேது வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்.
ம். ஓ!
ஸோ கல்வியில் தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ வெளிநாட்டுல எல்லாம் இவங்க யூனிவர்சிட்டிஸ் அப்ளை பண்ணும்போது இவங்க கண நினைக்கிற மாதிரி ப்ரீமியம் யூனிவர்சிட்டிஸ் வராமல் போகலாம். கிடைக்கிறத வாய்ப்புகளை எடுத்துக்கணும். ஏன்னா எதிர்பார்த்தாங்கன்னா வராது. ரெண்டாவது, விடுதியில எல்லாம் போய் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து யாரை நட்புகளாக எடுத்துக்கிறாங்கங்கிறத பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக உங்கள் கூட்டாளிகள் யார் அப்படிங்கிறதுக்கு பெற்றவர்களுடைய கண்காணிப்பு அவசியம் தேவை.
அவசியம். ம், ம்.
ஏன்னா நாலுல ராகு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கும், பத்தில் கேது அண்ட் எட்டில் குரு.
ம்.
ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களை ஒரு சிந்தனையை வந்து கரெக்டாக இருக்க விடாது.
ஓகே.
வேலையிலையுமே ஏதோ எனக்கு ஒர்க் ப்ரெஷர், நான் ரிசைன் பண்ணுறேன், நான் வேறு வேலைக்கு போகிறேன், புதுசாக எனக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற ரிஸ்க் ஃபேக்டர் எடுக்க வேண்டாம்.
இருக்க வேண்டாம்.
இருப்பிடம் வைகுண்டம் வேங்கடம்னு இன்னும் அடுத்த இதுலேயே இருந்தாலே அடுத்தது குரு ஒன்பதுக்கு போகும்பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும்.
இருக்கிறது நல்லது. ம்.
அதனால் இது வந்து கொஞ்சம் நிறைய பொறுமையும் டாலரன்ஸ் அண்ட் பேஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம், ம், ம்.
சகிப்புத்தன்மை, நிதானத்தோடு இருந்தாங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை.
ம். இல்லை. Okay, very good, very good.
பெண்கள் கேட்டீங்க, பெண்களுக்கு அதான் வேலைக்கு போகிற பெண்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
ம். ஓகே.
பொதுவாக கல்யாணத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அவங்களுடைய தசாபுக்தி நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம். பார்த்துக்கணும். Okay, okay, okay. விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய நற்பலன்கள், சின்ன சின்ன தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி பெறணும் அப்படின்னா எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம்?
சமயபுரம் மாரியம்மன், அங்கேயே பக்கத்தில் உறையூர் வெக்காளி, ரெண்டு பேரையுமே பார்க்கலாம்.
ஓ! ம். ம்.
சமயபுரம் மாரியம்மனுக்கு போகும்போது அடி பிரதட்சணம் பண்ணலாம், இல்லை மாவிளக்கு போடலாம்.
ம்.
ஸோ என்ன மாதிரியான உங்களுக்கு பிரார்த்தனைகள் ஈஸியாக பண்ண முடியுமோ பண்ணுங்கள்.
ம். ம், ம்.
ஆனால் கண்டிப்பாக ஒரு முறை போய் சமயபுரம் மாரியம்மனை பார்த்துட்டு வர்றது நல்லது.
இந்த ஒன்றரை வருஷத்துல ஒரு முறை.
போ போகலாம். அங்கே போகிறச்சேவே உறையூர் வெக்காளியும் கண்டிப்பாக பார்க்கலாம்.
பக்கத்துல தான்.
சமயபுரம் போகும்பொழுது அந்த ஆதி மாரியம்மன் ஒரு கோவில் இருக்குது.
ம். ம்.
அது வந்து டோல்கேட்டுக்கு லெஃப்டில் போகணும். அதுதான் ஃபஸ்ட்டு மாரியம்மன் இருந்த கோவில்.
ஓ!
அங்கே அத்தி மரத்தில் தான் மாரியம்மன் இருப்பாங்க.
ஓகே.
அதனால் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அங்கே ஒரு நாகம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
ஓ!
அதனால் ஆதி மாரியம்மன் கோயில் போயிட்டு நம்ம சமயபுரம் மாரியம்மனையும் பார்த்துட்டு அவங்க உறையூர் வெக்காளியும் பார்க்கலாம்.
ஓ! சிறப்பு, சிறப்பு. கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ
இவங்களுக்கு வந்து பரிகாரம் வந்து என்னன்னா ஒரு பொருள் வாங்குறது தான். என்ன பொருள்? அந்த மணி சங்கின் ஒலி கேட்டு நான் ஆடுவேன்னு அந்த நாகம் சொல்லுது. எது?
ம், ம்.
வழம்புரி சங்கு.
ம், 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 ம்.
ஒன்று நல்ல சிரஷ்டையா வீட்டில் இருந்துச்சுன்னா கூட பூஜை ரூமில் விரித்து அதை முன்னாடி வைக்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த சப்தம் காதில் கேட்கிறப்ப அந்த ராகுவினுடைய தாக்கம்ங்கிறது குறையும். இந்த வீட்டில் வெண்கல சப்தம் கேட்கணும்.
ஓ!
கைம்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளிங் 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 அப்படின்னு சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும்.
ம், ம், ம். ஆமாம், ஆமாம்.
அந்த விண்டு கைம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாங்கி வச்சுக்கிறது கூட இவங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனான ஒரு பலனாக இருக்கும்.
ம், ம்.
அந்த மணிசங்கின் ஒலி கேட்டு நான் ஆடுவேன்னு அந்த நாகம் சொல்லுது.
ஓ! சிறப்பு, சிறப்பு. அடுத்ததாக தனுசு ராசி.
ம்.
தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்? உங்ககிட்டயே தொடங்கலாம்.
ராகு மூன்றாம் இடத்துலையும் கேது பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ வரவேண்டிய பண பாக்கிகள் இதெல்லாம் வரும்.
ம்.
அதுவும் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு.
ம்.
ஸோ திருமணங்கள், நின்று போன திருமணங்கள், இல்லை இது டிவோர்ஸ் பண்ணிட்டு திரும்ப கல்யாணம் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நாலாம் இடத்துல சனி வரும்பொழுது நம்ம பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொன்னதே தான்.
ம்.
ஸோ மூன்றில் ராகு நாலில் சனி அப்படிங்கும்போது உறவினர்கள் இடத்துல இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம், பெண் குழந்தைங்களுக்கு ஒரு செக்ஷுவல் அப்யூஸ்லாம் எவ்வளோ வருது.
ம். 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 ம்.
அந்த மாதிரியான தனியாக பெண் குழந்தைங்களை விடாமல் இருக்கிறது நல்லது.
நல்லது. ம்.
ஏன்னா மூணுல ராகு, நாலுல சனி, அந் அந்த அளவுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இல்லை.
ம். ம்.
பாக்கியத்தில் போகக்கூடிய கேது, அதுவும் சூரிய பகவான் அவருடைய வீட்டுக்கு போகிறார். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுடைய ஆன்மீக பிரயாணங்கள், அதுவும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், வரல வர்க்கலா, கோகர்ணா, ராமேஸ்வரம், திருப்புல்லானி, இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச வரையில் நிறைய தானம் பண்ணலாம்.
ம். ம்.
இந்த வைதீகத்தில் இருக்கா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய வஸ்திர தானம், அன்னதானம், வேத பாடசாலைக்கு நிறைய தானம், இதெல்லாம் பண்ணும்பொழுது தீய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம பக்கத்தில் அண்டாமல் இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஒரு கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பில் போகும்போது கூட நம்ம பசங்களை அது காப்பாற்றும்.
ஓகே.
அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்மீகத்தில் நீங்கள் பண்ண முடியுமோ தான தர்மங்கள் நிறைய பண்ணலாம்.
ம். நிறைய பண்ணலாம். கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள், தனுசு ராசி எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெற போகிறாங்க?
தனுசுக்கு வந்து அவங்க ஒன்று அவங்க வீட்டில் இல்லை அவங்க சொந்தக்காரர் ரொம்ப நெருங்கின சொந்தத்துக்கு இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டார்களுக்கு சூப்பராக ஒரு சுப நிகழ்வு, சுப காரியம், ஒரு மங்கள காரியத்திற்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ஓ.
டக்குன்னு தான் வீட்டுக்கு இல்லாட்டி கூட அட்லீஸ்ட் அடுத்தவங்க வீட்டுக்காவது இல்லை சிநேகிதர்களுக்காவது சிநேகிதிகளுக்காவது ஒரு கிரக பிரவேசத்துக்கோ இல்லை ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு காது குத்துக்கோ ஒரு மங்களகரமான நிகழ்வுகளுக்கோ கை நீட்டி தானம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும்.
ம். ம்.
அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவ்வளோ புண்ணியத்தை கட்டிக்கலாம். அதே மாதிரி புண்ணியத்தை தேட வேண்டிய ஒரு தருணம் நான் அப்படி தான் பார்க்குறேன். அதே மாதிரி தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள் கொஞ்சம் வாத விவாதத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும்.
ஓகே.
இதுவே ஒன்பதுல ராகுன்னா அது டேஞ்சர். பட் ஆனால் கேது இருக்கிறது, கேது வந்து உணர வைப்பாரே தவிர டெஸ்ட்ரக்ஷன்னு சொல்ல முடியாது கேதுவை பொறுத்தவரையிலும்.
ம். ம்.
இந்த பழி வாங்குறதோ இந்த வஞ்சகம் தீக்கிறதோ அது ராகுக்கே உரித்தானது, கேதுவுக்கு உரித்தானது அல்ல. அதே மாதிரி எவ்வளோ பயங்கரமாக எஃபர்ட் போட்டுட்டு இருந்தாங்களோ அந்த சந்தோஷமான செய்திகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். புது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அப்ளையன்சஸ், பழைய கடன்கள் அடைக்கிறது, இந்த லோனை ப்ரீ க்ளோஷர் பண்ணுறது, இந்த கிரெடிட் கார்டை சரண்டர் பண்ணுறது, இதெல்லாம் பெரிய அளவுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி சில சில தனுசு ராசி நேர்கள் இந்த புதுசாக ஒரு கிரெடிட் கார்டு வருதாமே, கொடுக்குறாங்களாமே, லைஃப் டைம் ஃப்ரீயாமே, லிமிட்லெஸ் கார்டாமே, இப்படிலாம் போகக்கூடிய அமைப்பை கூட இந்த ராகு பகவான் கொடுத்துருவார்.
ஓ.
அதே மாதிரி கொஞ்சம் உறவினர்கள்ட்ட வட்டிக்கு வாங்கியிருந்த தருணங்கள்லாம் மாறும். நம்ம உறவுகளோ நட்புகளோ எனக்கு ஏதாவது ஒரு ஜாமீன் போடுங்கன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா போடுங்க தைரியமா. யாரும் உங்களை வந்து ஏமாத்திட்டுலாம் போக மாட்டாங்க. அப்படியே ஏமாத்தணுங்கிறது விதியாக இருந்தாலும் அதன் அதன்படியே நடக்கும். புத்திசாலித்தனத்தினால கிரகத்தை ஜெயிக்க முடியாது. தேர்ட் பார்ட்டி கேரண்டிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் போட்டால் இவங்களுக்கு இருக்கிற யோகம் அந்த தொழில் ரொம்ப பிரமாதமாக போய் அந்த கடன் அடையும். திருப்பதி ஏழுமலையானோட வழிபாடு பரிபூர்ணமாக வெற்றி தரக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசிக்காக உண்டு.
ஓ.
இன்னொன்று, இவங்க ராசியிலேயே வீட்டில் இருக்கக்கூடியது மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம், இது மூணுமே சக்சஸ் அடிக்கக்கூடிய நட்சத்திரம் தான்.
ஓகே.
அப்ப இந்த ராகுவினுடைய சஞ்சாரமோ கேதுவினுடைய சஞ்சாரமோ நெருக்கத்துல வருது.
ம்.
எப்படின்னா ராகு வந்து தனுசுக்கு கிட்டக்க கிட்டக்க வருது, கேது விலகி விலகி போகுது. அப்ப இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
தன ஆதாயம், பொருளாதாரம், குடுக்கல் வாங்கல், லோன் கேரண்டி, சேர்ந்து லோன் வாங்கிக்கலாங்கிறது, ஏல சீட்டு, சிட் ஃபண்டு, கடன் அடைக்கிறதுக்கு பெரிய ஒரு வழிவகையா இருக்கும். லோன் ப்ரீ க்ளோஸ் பண்றதை இந்த வருஷம் கடைசிக்குள்ள டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் தனுசு ராசினியர்களுக்காக இருக்கும். ஒரு கிரெடிட் கார்டை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதோ, ஒரு லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதோ, ஒரு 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 சீட்டை, ஏல சீட்டை ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதோ, ப்ரீ க்ளோசிங் அப்படிங்கிறது இருக்கும்.
தனுசு ராசியை பொறுத்தளவில் ஓரளவுக்கு நற்பலன்களும் சொல்லியிருக்கீங்க, சின்ன சின்ன எச்சரிக்கைகளையும் சொல்லியிருக்கீங்க. தனுசு ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் அவங்க வந்து இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றிகளை பெற முடியும்?
ஒன்று கா கோவிலுக்கு போய் சுவாமியை பார்த்துட்டு வர்றதுன்னா ஸ்ரீகாளஹஸ்தி போயிட்டு வரலாம். அங்கே ராகு கேது ரெண்டத்துக்குமே அது பரிகார ஸ்தலங்கள் தான். இந்த குதிரை இதெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
ம். ம். ம்.
ஸோ குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கறது, காளஹஸ்தி போயிட்டு வர்றது, அண்ட் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நிறையா கருப்பு உளுந்து வாங்கி தர்றது.
Okay okay.
இது ராகு பிரீத்தி, அவளுக்கு சனிக்கும் பிரீத்தி.
பிரீத்தி ஆகிடும். Okay okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது தனுசை பொறுத்த வரையிலும் கருட வாகனம் தரிசனம் பண்ணணும்.
ம்.
எங்கெல்லாம் தங்க கருடன், வெள்ளி கருடன், சாதா கருடன், எந்த கருடனாக இருந்தாலும் சரி, புறப்பாடுன்னு காதில் விழுந்துருச்சுன்னா கிளம்பி போயிடணும்.
கருட சேவை.
கருட சேவை.
ம்.
மாசி கருடன் காசிக்கு போனாலும் கிடைக்காது.
ஓ,
அந்த புண்ணியம் மாசி மாசத்துல வர கருட வாகனத்திற்கு உண்டு.
உண்டு.
அதை பண்றது நல்லது. மேபி அடுத்த வருஷம் அதை ஸ்ரீரங்கத்திலே பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு. நேயர்களே, இந்த rahu ketu peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். குறிப்பாக இந்த துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு நம்ம பார்த்தோம். பிற ராசிகளுக்கான வீடியோக்களுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரெண்டு பேருக்கும் மிக்க நன்றி.